கேப்டன் அவர்கள் எங்களை அப்படித்தான் வளர்த்திருக்கிறார்கள். ஒரு தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தையும் எரித்திடுவோம் என்று சொன்னான் பாரதி. அதே போல ஏழை எளிய மக்களினுடைய எந்த ஒரு சமுதாய பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த இடத்திற்கு சென்று போராடி வெற்றி பெறுவதே எங்களுடைய நோக்கம். அதே போல இந்த கள்ளச்சாராயம், இப்ப இந்த தமிழகத்தில் இருக்கின்ற இந்த மது பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் உடனடியாக நிறுத்தச் சொல்லி நாங்கள் செய்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்திலிடையே, தமிழர்களிடையே, தமிழகத்தினிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை உண்டு செய்யும் என்பது எங்களுடைய கருத்து. அன்னதான பிரபு என்று சொன்னால் அது கேப்டன் தான். உலகெங்கும் இருக்கும் வாழும் தமிழர்கள் உள்பட அனைத்து ஜாதி மத பேதமின்றி இன்று அனைவரும் இங்கு வருகை தந்து கேப்டன் அவர்களிடம் நேர்த்திக்கடனை செலுத்திவிட்டு செல்கிறார்கள். கேப்டன் கோவிலிலே அவர்கள் வேண்டுகிற வரத்தை கேப்டன் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் கண்குளிர பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று சொன்ன தானை தலைவன், தங்கத் தலைவன், புரட்சி கலைஞர் கேப்டன் பத்மபுருஷன் அவர்களுடைய நினைவிடத்திலே தென்னகத்தினுடைய ஜான்சிராணி வீரமங்கை வேலு நாச்சியார், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு, கழகத்தினுடைய உயர்மட்ட குழுவில் இருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களோடு நல்வாழ்த்துக்களோடு இன்றைய தினம் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட ஆலங்குடி தொகுதி, அறந்தாங்கி தொகுதி, திருமயம் தொகுதி என்ற மூன்று தொகுதிகளுக்கு உட்பட்ட புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், ஊராட்சி கழக செயலாளர்கள், மகளிரணி சகோதர சகோதரிகள், என் உயிரிலும் மேலான கேப்டனின் அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அத்தனை பேர் நல்லாசியோடு இன்றைய தினம் கேப்டன் அவர்கள் கோவிலிலே இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு நான்கு நாட்களுக்கு தலைமை கழகத்திலிருந்து நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். கோவிலிலே அன்னதானம் போட்டு மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்று. அதை அன்னியார் அவர்கள் கருத்தில் கொண்டு எங்களுக்கு புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்திற்கு நான்கு நாட்கள் ஒதுக்கி இந்த அண்ணா அன்னதானம் இடுவதற்கு எங்களுக்கு அறிக்கை வெளியிட்ட அன்னியார் அவர்களுக்கு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர் சார்பாகவும் முதற்கண் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னதான பிரபு என்று சொன்னால் அது கேப்டன் தான். உலகெங்கும் இருக்கும் வாழும் தமிழர்கள் உள்பட அனைத்து ஜாதி மத பேதமின்றி இன்று அனைவரும் இங்கு வருகை தந்து கேப்டன் அவர்களிடம் நேர்த்திக்கடனை செலுத்திவிட்டு செல்கிறார்கள். அந்த கேப்டன் கோவிலிலே அவர்கள் வேண்டுகிற வரத்தை கேப்டன் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் கண்குளிர பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை அந்த வகையிலே இங்கு வரும் பக்தர்களுக்கு நாம் உணவளிப்பது என்பது எங்களுக்கு கேப்டன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆகையால் நாங்கள் கேப்டன் அவர்களுடைய இந்த கோவிலிலே இந்த வையகம் இருக்கும் வரைக்கும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் உணவளித்து அனைவரையும் மகிழ்விப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது எத்தனை வருடங்கள் எத்தனை யுகம் ஆனாலும் இந்த பூமி உள்ளவரை இந்த கோவிலிலே அன்னதானம் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கும். அது எங்களுக்கும் எங்க மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்று மட்டுமல்ல, இதே போல இன்னும் ஆறு மாதம் கழித்து எங்களுக்கு இன்னும் நான்கு நாட்களுக்கு நீங்கள் அன்னதானம் இட வேண்டும் என்றால் மனமகிழ்வோடு வந்து இந்த இடத்திலே அன்னதானம் போடுவதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது இது வந்து கா- காலங்காலத்துக்கு இந்த அன்னதானம் தொடரணும்னு நினைக்கிறீங்களாண்ணே?
கண்டிப்பாக அன்னியார் அவர்கள் அறிக்கையிலேயே சொல்லியிருக்கிறார்கள், இந்த வானம் வையகம் உள்ளவரை, இந்த பூமி உள்ளவரை இங்கு வருபவர்கள் பசியோடு செல்லக்கூடாது என்று கேப்டன் அவர்கள் சொன்ன சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அன்னியார் கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களும் இங்கு வரும் பக்தர்கள் பசியோடு செல்லக்கூடாது என்பதற்காக எல்லா நாளும் அன்னதானம் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது வந்து இங்க வந்து கோவில் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கானே?
முதற்கண் கோயில் எழுப்பணும்னு நாங்க எல்லாருமே அன்னியாரிடம் முறையிட்டோம். அதன் முதல் கட்டமாக தற்பொழுது பாருங்கள், கோயிலுடைய அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மிக பிரம்மாண்டமான முறையிலே எங்களுடைய கழகத்தினுடைய உறுப்பினர்கள், தொண்டர்கள், தோழர்கள் எல்லாம் வருகை தந்து காதணி விழா, திருமண விழா, நிச்சயதார்த்த விழா, இப்படி பல விழாக்களை நாங்கள் எப்படி திருவண்ணாமலை கோவிலிலே கொண்டாடுகிறோமோ, பழனியிலே கொண்டாடுகிறோமோ, திருப்பதியிலே வேண்டுதல் வைத்து கொண்டாடுகிறோமோ, அதே போல கேப்டன் கோவிலிலே நாங்கள் அனைவரும் வந்து எங்க குழந்தைகளோடு மொட்டையடித்து வேல் குத்தி இது போன்ற நிகழ்வுகள், பொங்கல் வைத்து இது போன்ற சிறப்பு நிகழ்வுகளை நாங்கள் இந்த கோயில் எழு எழும்பின பிறகு அனைவரும் வருகை தந்து எங்களுடைய நிகழ்ச்சிகளை அனைத்து நபர்களும் வந்து இங்கே செய்வோம்.
நம்ம தமிழகத்துல சென்னை பீச்ல எண்பது கோடி தொண்ணூறு கோடியில நினைவகம் இருக்கு. அதுக்கெல்லாம் போகாத மக்கள் நம்மளுடைய கேப்டன் சமாதிக்கு வீடு வராங்க, ஆயிரக்கணக்கில் வராங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது நினைவிடம் கோவில்,
இதுதான் இதுதான் கேப்டன் என்பது. கேப்டன் நினை இது நினைவிடம் கிடையாது.
நினைவிடம் அல்லது கோவில்.
மற்ற இதெல்லாம் பீச்சில் உள்ளதெல்லாம் வந்து நினைவிடம் தான், போய் சாமி சும்மா கும்பிட்டுட்டு வருவாங்க. ஆனால் இங்கு வரும் பக்தர்கள் நேர்த்திக்கடனை வைத்து ஒரு கோவில் போல இங்கிட்டு கும்பிட்டு செல்கிறார்கள். இது எங்கள் போன்ற தொண்டர்களுக்கு மிக மகிழ்ச்சி அடைகிறது. இப்படி ஒரு தலைவனை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இது இந்த ஒரு ஜென்மம் அல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கேப்டன் ஒருவரே எங்களுக்கு தலைவனாக இருக்க வேண்டும். அவர் அவர் காலடியிலே, அவர் கோவிலிலே நாங்கள் எப்போதும் அன்னதானம் போட வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடு. ஆகையால் சென்னையில் இருக்கின்ற அந்த நினைவிடங்களை நாம் இதையோடு ஒன்று சேர்க்க வேண்டாம். இது கோவில், அது நினைவிடம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேப்டன் அவர்கள் உயிரோட இருந்த வரைக்கும் மக்கள் வந்து அந்த அளவுக்கு பெருவாரியா ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, கண்டுக்கவே இல்லை, நிறைய இடத்துல தோக்கடிச்சாங்க.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு தெய்வமா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவர் இருக்கும்போதும் அன்னதானம் போட்டு மக்கள் மக்கள் மனசுல வந்து நிறைய இடம் பிடிச்சிருந்தாரு. இன்னைக்கு அவர் மறைவுக்கு அப்புறமும் கூட தொடர்ச்சியா வந்து அந்நியார் அன்னதானம் போட சொல்லி அவங்க உத்தரவின் பேர்ல நீங்க அன்னதானம் போட்டுட்டு இருக்கீங்க. அப்படி இருந்தும் மக்களுடைய ஆதரவு வந்து நம்ம தம்பி விஜய பிரபாகரன் போட்டியிட்ட விருதுநகர் தொகுதியில ரொம்ப குறைவான வாக்கு வித்தியாச தோல்வி தழுவிருக்காரு. நீங்க மக்கள் எப்படி பாக்குறீங்க?
இப்ப இது இப்ப நீங்க சொன்ன கேள்வி வந்து கேப்டன் இருக்கும்போது மக்கள் ஆதரவு தல்லை என்று சொல்லக்கூடாது. கேப்டன் இருக்கும் போதே பதி பன்னெண்டு பதினோரு புள்ளி சதவீதம் நம்ம ஓட்டு வாங்கணும். அவரு அவருடைய உடல் உடல்நிலை சரியில்லாத மட்டும் சற்று தேசிய முற்போக்கு தரவு சற்று கொஞ்சம் தாழ்ந்து இருக்கே தவிர மற்றபடி தொண்டர்களும் தோழர்களும் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தொண்டர்களுமே எப்போதும் கேப்டனுக்காகத்தான் வாக்களிப்பார்கள், கேப்டனுக்காகத்தான் இருப்பார்கள். அவர் செய்த தொண்டுகளை சிறந்து செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதே போல தம்பி விஜயபிரபாகரன் வந்த பிறகு அவர் விருதுநகர்ல வந்து தோத்துட்டாருன்னு சொன்னீங்க. அது மிகப்பெரிய தோல்வி அடைந்தது கிடையாது. தோல்வி அடை தோல்வி அடையப்பட்ட தோல்வியை ஆளும் அரசு வந்து தோல்வியை உருவாக்கி இருக்கிறது. எப்படின்னா ரெண்டு மணி வரைக்கும் தம்பி விஜயபிரபாகரன் முன்னிலை, அதுக்கப்புறம் எந்த ஓட்டுமே எண்ணப்படவில்லை. பிறகு சதிகாரம் பண்ணி அநியாயம் செய்து அட்டுழியம் செய்து விஜயபிரபாகரன் அவர்களை தம்பி விஜயபிரபாகரன் அவர்களை தோற்கடித்திருக்கிறார்கள் இந்த ஆளும் அரசு. இதனை நாங்கள் கண்டித்து தலைமை தலைமை தேர்தல் அதிகாரியிடம் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். கூடிய விரைவிலே தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்பது போல கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு பொழுது இந்த மக்கள் இந்த ஏமாற்றுகின்ற இந்த திமுகவை என்ன செய்தார்கள், விருதுநகரில் என்ன நடந்தது என்று மக்கள் மன்றத்திலே கண்டிப்பாக ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும்.
தமிழகத்துல குடியாரங்களை விரட்டி விரட்டி பிடிக்கிறாங்க, ஹெல்மெட் போடலன்னு கேஸ் போடுறாங்க. இந்த மாதிரி இதுல காட்டுற அக்கறைய கள்ளச்சாராயம் விற்கிறவங்கள காட்டியிருந்தா அன்னைக்கு ஐம்பத்தாறு உயிர்கள் பலியாயிருக்காது. இந்த அரசை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆளும் திமிரிலே, அடியாட்கள் கையிலே, நாம் என்னும் நமதையிலே பணம் கொடுத்து அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் கையில் போட்டுக்கொண்டு இன்றைய தினம் இந்த அரசு ஒரு பொம்மை அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் விதி விதிமீறல் விதிமீறல் என்று ஹெல்மெட் போட்டவர்களையும் சாலையை கடப்பவர்களையும் பிடிப்ப இவர்கள் இந்த டாஸ்மார்க் என்கின்ற அந்த அந்த போதை தரும் அந்த பானத்தை குறை கடையை குறைப்பதற்கு ஏன் தயங்குகிறார்கள் என்று தெரியவில்லை. அதே போல எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தமிழகத்திலே சீர்கெட்டு இருக்கிறது. இதை கண்டித்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி எங்கள் தலைமை கழகத்திலிருந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். வருகின்ற இருபத்தி அஞ்சு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து தலைமை மாவட்ட கழகத்திலும் அந்த கலெக்டர் அலுவலகம் முன்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழகம் பூரா இதை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த அரசை உடனடியாக அப்புறப்படுத்தி ஒரு மக்களுக்கான அரசை நாம் மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
வர்ற இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் நீங்க பண்ணக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டம்.
மூலமா நீங்க பண்ணக்கூடிய ஆர்ப்பாட்டம் எங்க செவிகளுக்கு உரிக்கும் அப்படின்னோ இல்ல இதுக்கான விடிவுகாலம் பிறக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
கண்டிப்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மக்கள் பிரச்சனை எதுவா இருந்தாலும் முதலில் குரல் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கழகம் தேசிய முற்போக்கு முற்போக்கு திராவிட கழகம். ஏனென்றால் கேப்டன் அவர்கள் எங்களை அப்படித்தான் வளர்த்திருக்கிறார்கள். ஒரு தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தையும் எரித்திடுவோம் என்று சொன்னான் பாரதி. அதே போல ஏழை எளிய மக்களுடைய எந்த ஒரு சமுதாய பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த இடத்திற்கு சென்று போராடி வெற்றி பெறுவதே எங்களுடைய நோக்கம். அதே போல இந்த கள்ளச்சாராயம், இப்ப இந்த தமிழகத்தில் இருக்கின்ற இந்த மது பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் உடனடியாக நிறுத்தச் சொல்லி நாங்கள் செய்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்திலிடையே, தமிழர்களிடையே, தமிழகத்தினிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை உண்டு செய்யும் என்பது எங்களுடைய கருத்து.